அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும், பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று தான் நாம் ஒவ்வொருவருமே வழிபாட்டை மேற்கொள்கிறோம். எனக்கு இது நடக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் எது நடக்க வேண்டும், இது கிடைக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டும் என்று தான் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கின்றோம். இப்படி வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுகிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்று தான் கூற வேண்டும். அனைவருக்குமே அவர்கள் வேண்டும் வேண்டுதல்கள் நிறைவேறுவது கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும் நிறைவேறுகிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவர்களுடைய உண்மையான பக்தி தான். யார் ஒருவர் உண்மையான பக்தியுடன் முழு நம்பிக்கையுடன் தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் வேண்டியது நிறைவேறும் என்று கூறப்படுது. அப்படி நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கு பெருமாளை எந்த முறையில் நம்ம வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூலோகத்தில் நாம் எந்த அளவிற்கு நன்றாக வாழ்கிறோமோ, வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு பெருமாளை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் தான் காக்கும் தெய்வமாக திகழ்கிறார். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்மை காத்து ரட்சித்து நாம் நலமோடு வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளிடம் நம்முடைய வேண்டுதல்கள் நாம் வைக்கும் பொழுது நியாயமான வேண்டுதல்கள் இருக்கும் பட்சத்தில் அது விரைவிலேயே நிறைவேறும் என கூறப்படுது. இந்த வழிபாட்டை நாம் சனிக்கிழமை நாட்களில் செய்ய வேண்டும். அன்றைய தினம் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். காலையில் பால் பழம் சாப்பிட்டு கொள்ளலாம். மதியம் நேரத்தில் பூண்டு வெங்காயம் சார்க்காத சமையலாக இருந்து இலையில நம்ம போட வேண்டும், சாப்பிட வேண்டும். இரவு பலகார வகைகளை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த முறையில தான் நம்ம விரதத்தை இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக 9 வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். புதன்கிழமை செய்வதாக இருந்தால் 9 புதன்கிழமை, சனிக்கிழமை செய்வதாக இருந்தால் 9 சனிக்கிழமைகளில் நாம் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் நாம் பூஜை தீபம் ஏற்றி பெருமாளை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நெய் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், தாமரைப்பூ, துளசி போன்றவற்றை வாங்கி தர வேண்டும். இத்தோடு மட்டுமல்லாமல் அவருக்கு நாம் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபமானது மாவிளக்கு தீபமாக இருக்க வேண்டும். வீட்டிலேயே பச்சரிசி மாவை தயார் செய்து அதனுடன் சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு எதிராக ஒரு இடத்தை சுத்தம் செய்து அதில் மஞ்சள் தடவி அதற்கு மேல் பச்சரிசி மாவால் கோலம் போட்டு கொள்ளுங்கள். பிறகு அதற்கு மேல் ஒரு வாழை இலையை வைத்து 2 மாவிளக்குகளையும் அதன் மேல் வைத்து கொள்ள வேண்டும். மாவிளக்குக்கு குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த மாவிளக்கிற்கு முன்பாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என வைத்து நாம் கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கற்பூரமானது பச்சை கற்பூரமாக இருப்பது சிறப்பு. இப்படி பச்சை கற்பூரத்தை ஏற்றிய பிறகு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல்களை கூற வேண்டும். அந்த முறையில் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் நாம் செய்ய வேண்டும். 9வது வாரம் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபாட்டை நாம் பூர்த்தி செய்து விட வேண்டும். இந்த வழிபாட்டை பெருமாளின் மீது முழு நம்பிக்கையோடு வைத்து செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் அவர்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ஒவ்வொருவருமே அவரவர் குடும்ப தெய்வம், குலதெய்வம் இருக்கும். சிலருக்கு இஷ்ட தெய்வங்கள் இருக்குது. பொருள் இல்லாமல் இவ்வுலகில்லை, அருள் இல்லாமல் இவ்வுலகில்லை என்பாங்க. இந்த உலகில் வாழ தேவையான அனைத்துமே கடவுளுடைய நம்பிக்கையில் இருக்குது. அவர் அடைவதற்கு தான் நாம் முயற்சிகளை செய்கிறோம். முயற்சி ஒரு புறம் இருந்தாலுமே இறைவனின் அருளும் வேண்டும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. பொதுவாக இறைவன் படைத்த பக்தி அவசியம். இது வேண்டும் அது வேணும் என்று கேட்பதை விட நமக்கு எது உகந்ததோ அந்த அருளை வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவது நல்லது. ஆனால் அதற்கு அதிக மனப்பக்குவம் வேண்டும். இதனால் நாம் சாதாரண மனிதர்கள் தானே. எனவே இறைவனிடம் எனக்கு இது நிறைவேற வேண்டும், கல்வி வேண்டும், வேலை வேண்டும், செல்வ வேண்டும், பெயர் புகழ் வேண்டும் என இன்னுமே பல ஆசைகளை கூறி இறைவனிடம் நிறைவேற்றி தருமாறு கேட்கிறோம். உண்மையான பக்தியும் நேர்மறையான முயற்சியும் இருந்தால் நம்மால் அவற்றை அடைய இயலும். மும்மூர்த்திகளில் ஒருவரான பெருமாள் தான் நம்மை காத்து ரட்சித்து நாம் நலமோடு வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவர். அப்படிப்பட்ட தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் பெருமாள். பெருமாளிடம் நம்ம வேண்டுதல்களை நாம் வைக்கும் பொழுது நியாயமான வேண்டுதல்களாக இருக்கும் பட்சத்தில் அது விரைவிலேயே நிறைவேறும் என சொல்லப்படுது. பெருமாளிடம் வேண்டுதல் வேண்டி வழிபாடு மேற்கொள்ளும் தினம் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை சைவ உணவு உண்ணலாம். பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இலையில போட்டு சாப்பிட வேண்டும். இரவு பால் மற்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பலகாரத்தை சாப்பிடலாம். பெருமாளுக்கு இந்த விரதத்தை ஒவ்வொரு நாளுமே உகந்ததா நாட்களாக புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளை செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முட்டு வீட்டு பூஜை அறையில் நம்ம பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துவிட்டு வாசனை மலர்களை சாற்ற வேண்டும். கண்டிப்பாக துளசி சாற்ற வேண்டும். துளசி மாலை பெருமாளுக்கு மிகவும் உகந்த விசேஷமான ஒன்று. எனவே அதை தவறாமல் வைக்க வேண்டும். மாலை கிடைக்கவில்லை என்றால் ஒரு தளம் துளசியாவது வைக்க வேண்டும். பிறகு பெருமாள் படத்தின் முன்பு 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், தாமரை பூ, துளசி போன்றவற்றை வாங்கி தர வேண்டும். இது மட்டுமல்லாமல் அவருக்கு நாம் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபமானது நாம் வீட்டிலேயே பச்சரிசி மாவை தயார் செய்து அதுடன் சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு முன்னால் நாம் இந்த இடத்தை சுத்தம் செய்து அதில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதற்கு மேல் ஒரு மாவிளையை வைத்து 2 மாவிளக்குகளையுமே அதன் மேல் வைத்து கொள்ள வேண்டும். மாவிளக்கு குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நாம் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு இந்த மாவிளக்கு முன்பாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கற்பூரத்தை ஏற்றிய பிறகு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை கூற வேண்டும். இந்த முறையில் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் செய்ய வேண்டும். 9வது வாரம் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபாட்டை நாம் பூர்த்தி செய்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை நாம் பெருமாள் மீது முழு நம்பிக்கையோடு வைத்து கண்டிப்பான முறையில் அவர்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது என சொல்லப்படுது. இப்படி நாம் முழு மனதோடு செய்வது நல்லது. சனிக்கிழமை அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் நீராடி நெற்றியில் திருநாமம் தரித்து நாம் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை சொல்லி விரதத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம தாயாரை பார்த்துவிட்டு பிறகு பெருமாளை பார்க்க சென்றார். நாம் செல்வதற்கு முன்பே நம் குழந்தை வந்து இருக்கிறான், அவனுக்கு அனுகிரகம் மட்டுமே செய்யுங்கள் என்று நமக்காக சிபாரிசு செய்து விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. தாயாரை பார்த்து விட்டு வரும் நம்மை தாயின் சிபாரிசு கிடைத்தால் நாம் கேட்டது எல்லாம் கிடைக்கச் செய்து அனுகிரகம் செய்து விடுவார். ஆனால் முதல்ல தாயாரை பார்த்து வணங்கிவிட்டு அடுத்து பெருமாளை தரிசிப்பது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதியில் பெருமாள் நெஞ்சில் தாயார் இருப்பதால் தாயாருக்கு திருமலையில் தனி சன்னதி இல்லை. சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நாம் தரிசனம் செய்வது, வீட்டில் ஸ்லோகம் படிப்பது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.